நான் பிறந்த மண்ணில் ஜேவிபி அதிக வாக்குகளை பெறுகின்றது என்றால் அந்த மண்ணிலே நான் அரசியல் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. இதை நான் ஒரு சவாலாகத்தான் எடுத்திருந்தேன். ஏனென்றால் தமிழீழ பிரகடனத்தை நிறைவேற்றிய மண்ணை தாங்கள் கைப்பற்றி விட்டோம். சைக்கிள் சின்னத்தை விட ஜேவிபி ஒரு வாக்கை தனும் அதிகமாக பெற்றால் நான் தேர்தல் அரசியலில் இருந்து விலகுவதாக. தமிழ் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். சிங்கவே இது எனக்கு ஒரு வாழ்வா சாவா பிரச்சனையாக நான் இதை பார்த்தேன். ஆகவே எமது காணிகளை ஆக்கிரமிப்பதற்கான திட்டங்களை தீட்டுகிறார்கள். அதற்கு ஒரு சட்டத்தை மீறிய லஞ்சத்துக்கு ஒப்பான வாக்குறுதி. ஜனாதிபதியினுடைய கருத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்ல முடியுமா?
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் இழைத்த தவறிலிருந்து விடுபட்டு வந்திருப்பதை காண முடிகிறது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கிலே ஜனதா விமுக்தி பெரமுன தலைமையிலான என்பிபி தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு பெருவாரியான வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தது. இந்த முறையும் அவர்கள் சகல சபைகளையும் தாங்கள் கைப்பற்றுவோம் என்ற சூளுரையோடு தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். அதற்கு எதிராக நாங்கள் மிக தீவிர பரப்புரைகளை மேற்கொண்டிருந்தோம். எங்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிய மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடகிழக்கெங்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபிக்கு வழங்கிய வாக்குகளை வெகு பல மடங்குகள் குறைத்து மிகச் சொற்பமான வாக்குகளை தான் ஜேவிபி பெற்றிருக்கிறார்கள். இது மீண்டும் இந்த மண்ணில் தமிழ் தேசியம் வீரியம் பெறுவதை எடுத்து காட்டுகிறது.
அந்த வகையில் பார்த்தோம்னா, ஆனால் பெரும்பான்மை இல்லைன்னு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, இந்த முறை சைக்கிள் கட்சியானது தனது ஆசனத்தை குமிக்கும் என்ற வகையில் சொல்லப்பட்டது. அந்த வகையில் பார்த்தா இப்போ ரெண்டாம் இடத்தில் நிற்பதாக தகவல் கிடைக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான உங்கள் கருத்து?
நிச்சயமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்திலே தேர்தலில் போட்டியிட்டு வடகிழக்கெங்கும் மிக கணிசமான வாக்குகளையும் உறுப்புரிமைகளையும் வென்றிருக்கிறது. விசேடமாக வடமாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே எண்பத்தி ஒரு ஆசனங்கள் என்று நினைக்கின்றேன் பெற்றிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டு சபைகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் அந்த சபைகளில் நாங்கள் பெற்றிருக்கக்கூடிய ஆசனங்களை உறுப்புரிமைகளை இழந்திருக்கின்றோம். நல்லூர் மற்றும் வடமராட்சி கிழக்கு அந்த சபைகளிலும் எங்களுடைய வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டிருந்தால் இன்னும் அதிகமான உறுப்புரிமைகளை நாங்கள் பெற்றிருக்கக்கூடியதாக இருக்கும்.
அந்த வகையில் இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால், வட்டுக்கோட்டை பிரகடனம் பற்றி இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல் ஒரு பெருகும் பெரும் கதைக்கக்கூடிய ஒரு பொருளாக அந்த விஷயம் வந்து இருந்தது. இது சம்பந்தமாக நீங்களும் சமூக வலைதளங்களில் உங்களோட உரை ஒன்று பார்த்திருந்தோம். இந்த முறை வட்டுக்கோட்டை தொகுதியில் திசை காட்டி சின்னமாக தான் என்பிபி கட்சியானது அதாவது தமிழ் கட்சியை விட ஒரு ஓட்டு கூட எடுத்தாலும் மதிப்புக்குரிய சட்டத்தரணியான சுகாஸ் அவர்கள் தங்களுடைய கட்சியிலிருந்து விலகுவதாகவும் ஒரு இது கூறியிருந்தார். அவ்வளவு திட்டவட்டமாக உங்களுக்கு தெரியுமா நாங்கள்லாம் வெல்லுவோம்ன்றது?
இல்லை, இதை நான் ஒரு சவாலாகத்தான் எடுத்திருந்தேன். ஏனென்றால் ஜேவிபியினுடைய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் சில நாட்களுக்கு முதல் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே வலிமேற்கு பிரதேச சபையை தாங்கள் கைப்பற்றியே தீருவோம் என்று சூளுரைத்திருந்தார். ஏனென்றால் இந்த மண் ஒரு விசேடமான தமிழ் தேசிய மண், தமிழீழ பிரகடனம் இந்த வட்டுக்கோட்டை தொகுதியிலே தான் நிறைவேற்றப்பட்டது. ஆகவே இந்த மண்ணை அவர்கள் கைப்பற்றினால் அல்லது அதிகூடிய வாக்குகளை பெற்றால் தமிழீழ பிரகடனத்தை நிறைவேற்றிய மண்ணை தாங்கள் கைப்பற்றி விட்டோம், ஆகவே அந்த பிரகடனம் வெளிதற்று போகின்றது என்கின்ற ஒரு பிரச்சாரத்தை அவர்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்பார்கள். ஆகவே நான் முடிவெடுத்தேன், நான் பிறந்த மண் இந்த வட்டுக்கோட்டை மண், ஆகவே நான் பிறந்த மண்ணில் ஜேவிபி அதிக வாக்குகளை பெறுகின்றது என்றால் அந்த மண்ணிலே நான் அரசியல் செய்ய வேண்டிய தேவை கிடையாது. ஆகவே இது எனக்கு ஒரு வாழ்வா சாவா பிரச்சனையாக நான் இதை பார்த்தேன். ஆகவே நான் மக்களுக்கு ஒரு அறைகூவல் விடுத்தேன், இந்த மண்ணிலே நான் சார்ந்த, நான் இந்த தேர்தலில் நேரடியாக போட்டியிட்டிருக்காவிட்டாலும் நான் சார்ந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தமிழ் தேசிய பேரவையினுடைய சைக்கிள் சின்னத்தை விட ஜேவிபி ஒரு வாக்கை தனும் அதிகமாக பெற்றால் நான் தேர்தல் அரசியலில் இருந்து விலகுவதாக மக்களுக்கு அறிவித்திருந்தேன். மக்களினுடைய அறைகூவலை ஏற்று நமக்கு பெருவாரியான வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள். ஜேவிபி எந்த ஒரு வட்டாரத்திலுமே நேரடியாக வெற்றி பெறவில்லை. பதினைந்து வட்டாரங்களில் ஜேவிபி எந்த ஒரு வட்டாரத்திலுமே வெற்றி பெற்றிருக்கவில்லை. ஆகவே இது எங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அங்கீகாரத்தை வழங்கிய எனது மக்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அது மட்டுமில்லை, இன்னும் ஒரு கேள்வி என்னென்றால், இந்த முறை மாகாண சபை தேர்தலில் மதிப்புரிய சட்டத்தரணியான சுகாஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கின்றார் என்ற ஒரு கதை வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. அது உண்மையா இல்லை உண்மைக்கு புறம்பானதா?
அதை பற்றி கட்சி தான் தீர்மானிக்க வேண்டும். அதற்குரிய தருணம் இப்பொழுது வந்திருப்பதாக நான் கருதவில்லை. ஏனென்றால் இன்னும் மாகாண சபை தேர்தலை அறிவிக்கப்படவில்லை. மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பிற்பாடு கட்சி அது பற்றி ஆராய்ந்து ஒரு பொருத்தமான முடிவை எடுக்கும். ஆகவே இது பற்றி இப்பொழுது கதைப்பதற்குரிய சூழல் வந்திருப்பதாக நான் கருதவில்லை.
மற்றும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். நீங்கள் வந்து தமிழர் பகுதியை மீட்பதற்காக உங்களுடன் பலர் இணைந்து, கட்சி வேதமின்றி பலர் இணைந்து இந்த காணிகளை மீ மக்கள் நிலத்தை தமிழர் தாயத்தை மீட்பதற்காக போராடி வருகின்றனர். அந்த வகையில் பார்த்தா இப்போ வந்து மதிப்புரை ஜனாதிபதி அவர்களின் பணிப்புரைக்கு அமைய சில சில பகுதிகள் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல்ல ஒரு நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மே மாதம் முதலாம் தேதி வந்த நியூஸ் ஒன்று, ஆறாயிரம் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் மருதங்கேணி தொடக்கம் முல்லைத்தீவு மாவட்டம், அதாவது முள்ளிவாய்க்கால் தொடக்கம் முல்லைத்தீவு மாவட்டம் வரை அரசுடைமையாக்கப்படுகிறது என்ற ஒரு தகவல் வருது. அது உண்மையா உண்மைக்கு புறம்பானதா?
அது பற்றிய நகர்வுகளை ஜேவிபி அரசு ஆரம்பித்திருப்பதாக அறிகின்றோம். அதற்கு எதிராக எமது தீவிர செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். தமிழ் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். சிங்கள பௌத்த பேரினவாத கட்சியான ஜேவிபி தலைமையிலான இந்த என்பிபி அரசு தமிழர் தாயகத்தை நிரந்தரமாக திட்டமிட்டு கபலீகரம் செய்வதற்காக எமது காணிகளை ஆக்கிரமிப்பதற்கான திட்டங்களை தீட்டுகிறார்கள். அதற்கு எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சகல வழிகளிலும் நாங்கள் போராடுவோம்.
அதோட இந்த முறை நீங்கள் அதிகப்படியான ஆசனங்களை எடுத்து வைத்திருப்பதன் காரணமாக இந்த முறை தொங்கு சபை ஒன்று அமைவதாக கூறப்படுகின்றது கூறப்படுகின்றது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீர்கள்? எந்த கட்சியுடன் இணைந்து செய்யப்படுவதாக உத்தேசித்திருக்கிறீர்கள்?
அது பற்றி நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழர்களுடைய அபிலாஷைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையில், இனத்தினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் பொருத்தமான முடிவை நாங்கள் எடுப்போம்.
அந்த வகையில பார்த்தோம் என்றால் இப்ப வந்து மக்கள் வந்து வேலை இல்லாத ஒரு பிரச்சனையால் பட்டதாரிகளும் இருக்கின்றார்கள், பொதுமக்களும் இருக்கின்றார்கள். அதுகளுக்குரிய நடவடிக்கை வெகு விரைவில் எடுபடுமா?
உண்மையில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அது சார்ந்த பெருமளவான அதிகாரங்கள் கிடையாது. நாங்கள் தற்சார்பு பொருளாதாரத்தின் அடிப்படையில் இளைஞர் யுவதிகளுக்கு சுய தொழில்களை ஏற்படுத்தி அவர்களை சொந்த காலில் நிற்க வைப்பதற்கான முயற்சிகளை நீண்ட காலமாக எடுத்து வருகின்றோம். அந்த முயற்சிகள் தொடரும்.
மற்றும் வந்து இந்த முறை நடந்த கூட்டத்தில், அதாவது ஜனாதிபதி கூட்டத்தில், கிட்டுப்புங்கல் நடந்த கூட்டத்தில் உள்ளூராட்சி சபையில் வந்து தங்களுக்கு வாக்களிக்காவிடின் மக்களுக்கு கிடைக்கும் உரிமைகள் கிடைக்கப்படாது என்ற வகையில் ஜனாதிபதி கூறியதாக ஒரு தகவல் வருகிறது. அது சம்பந்தமாக உங்களோட தகவல் தெரியுமா?
அவர் அவ்வாறு தெரிவித்திருந்தார். ஆனால் அது ஒரு சட்டத்தை மீறிய லஞ்சத்துக்கு ஒப்பான வாக்குறுதி. மக்களுக்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் தான் நாங்கள் காசு ஒதுக்குவோம் என்று சொன்னால் அது ஒரு லஞ்சம். ஆகவே இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க லஞ்சத்தை ஒழிப்போம் என்று தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு லஞ்சத்தை அவரே வழங்குவது போன்று வாக்குறுதிகளை அளிப்பது சட்டத்தை மீறிய ஒரு தவறான செயற்பாடு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான பெருமளவு நிதி அந்த சபைகளினுடைய ஆளுகைக்குட்பட்ட திணைக்களங்களிலிருந்து அரச காரியாலயங்களிலிருந்து பெறப்படுகின்ற வரி வருமானம் மூலம் மக்களுடைய பணம்தான் உள்ளூராட்சி சபைகளுக்கு உள்வாங்கப்பட்டு அவை மூலம்தான் மக்களுக்கான சேவைகள் வழங்கப்படுகிறது. ஆகவே ஜனாதிபதியினுடைய கருத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம். அரசாங்கம் நிதியை ஒதுக்காவிட்டாலும் வரிப்பணத்தின் மூலம் உள்ளூராட்சி சபைகளை நிர்வகிக்கக்கூடிய அதிகாரம் சபைக்கு இருக்கிறது.
மற்றும் உள்ளூராட்சி சபையில் இருக்கும், அதாவது நிலையான வைப்பில் இருக்க பணங்கள் இந்த முறை மக்களுக்கு எடுத்து செலவு செலவு செய்யப்படுமா?
இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆளுகைக்கு வரப்போகின்ற தரப்பினர் தான் அவை பற்றி தீர்மானிக்க வேண்டும். எம்மிடம் கட்சியிடம் ஆலோசனை கேட்டால் நாங்கள் அந்த சபையினுடைய நிலைமையை பொறுத்து முடிவுகளை எடுப்போம்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காண்டி உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு கதைத்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு மக்கள் பிரச்சனையில் உங்களுடன் சந்திப்போம்.
நிச்சயமாக உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி.